இந்த மாதிரி இருந்து காணோம் சார். வீட்டுக்கு
அவன் வண்டியும் கடைசியா சாப்பாடு வாங்க போன இடத்துல அன்பு
சார் அவன் படிப்பை முடிக்க முடியும்.
வீட்டில் ஏதாவது பிரச்சனையா
சார்? அதான் பண்ணிருப்பானு எனக்கு சந்தேகமா இருக்கு சார். எப்படியாவது கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுங்க சார். நாங்களே கண்டுபிடிச்சிருவோம் சார்.
என்னப்பா நீ போலீஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? நாங்க அவங்க கிட்ட கொடுத்துக்கிறோம்.
சார் சார் இல்ல சார், போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கெல்லாம் டைம் இல்ல.
குடும்பத்துல இருந்து வந்த பையன் சார். படிச்சு முடிச்சாதான் சார் ஏதாவது வேலை.
உங்க கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷன் மூலமாவோ
இடத்துல சிக்னல் கடிச்சுன்னு ட்ரேஸ் பண்ண நான் அந்த ஏரியாவுக்கு போய் பார்க்கறேன்.
இல்லங்க வேணாம், நான் என் மாமா கிட்ட நானே சொல்றேன்.
ம் சரி, நான் உனக்கு அனுப்புறேன்.
செல்வம்,
என்னடா
சத்யாவோட மொபைல் சிக்னல் கடைசியா எந்த ஏரியால இருந்துச்சுன்னு?
இது எப்படி சீதா உனக்கு கிடைச்சது?
அது எனக்கு இல்ல மாமா, அவங்க அன்அபிஷியல்.
எல்லாம் போன
ஆமா மாமா.
சரி அப்ப நான் பாத்துக்கிறேன், பயப்படாத. நம்மள போய் சத்யா எக்ஸாம் எழுதுவான். நான் போய் அவனை பார்த்து கூப்பிட்டுறேன், சரியா? இதான் போன் லொகேஷன், நான் போய் பாப்போம்.
சரி வாடா.
மாமா அங்க போயிட்டு தான் இருக்காரு. கண்டிப்பா
இப்பதான் சத்யா பொறுப்பா படிச்சிட்டு இருக்கா. இன்னைக்கு ஒண்ணு பார்த்து காணாம போயிட்டா.
அம்மா அழாதம்மா, அப்படியெல்லாம்
அம்மா
அவனோட சகவாசம் வேணா வேணான்னு நானும் எவ்வளவோ அந்த நிலைமையில இருக்கணுங்கிறது தான் சத்யாவை காப்பாத்தணும்னு எப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்பாரு.
அம்மா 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 என்னம்மா, ஏன் இப்படி எல்லாம் பேசி?
இருக்க மாட்டேன்.
எப்படியாவது சத்யாவை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவாரு. நம்ம நம்பிக்கையோட இருக்கலாமா? நீ உட்காருமா. இந்தாம்மா தண்ணி குடிமா, குடிமா. சீதா அம்மா பயப்படாதம்மா, சத்யாக்கு எதுவும்
நிறுத்து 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 நிறுத்து.
நிறுத்தடா,
இந்த இடம் தான்டா காட்டுது.
இந்த இடமா? சரி பாப்பா,
இங்க இல்லடா.
அங்கேயும் தேடி பார்த்துட்டா இல்லடா.
சரி வா வேற.
சிட்டி ஒழுங்கா என்ன விட்டு.
சத்யா, உன் மேல எனக்கு என்ன கோவம்? நீ என் ஃப்ரெண்டு. இப்ப நீ எக்ஸாம் எழுதி என்ன பண்ண போற? மாசம் 30,000க்கு நான்
டிகிரி வாங்கணும்ன்றது என் அப்பா அம்மாவோட ஆசை, புரிஞ்சுக்கோ.
இல்ல, ஒரு 2 மணி நேரம் உன்னை இங்க வச்சுட்டு நான் விட்டுறேன்.
என் லைஃபே மாறிடும். ப்ளீஸ் என்ன போவிடு.
சத்யா, கேட்காம ஏதோ ஒரு வேலைக்கு போறானுங்க. உனக்கேண்டா அந்த நிலைமை? கணக்கு வழக்கு பாக்குற அளவுக்கு படிச்சிருக்கல, அது போதும்.
நானும் உன்னை விட்டு விலகி இருக்கேன்.
அதுக்காக நான் உன்னை அப்படியே விட்டுதானே சொல்லுவேன். இப்ப நீ மட்டும் படிச்சு பாஸ் ஆகி இங்க நல்லா.
நீ யூஸ் பண்ணிட்டு மட்டும் தானே இருந்த.
இப்ப என்ன, நான் கிரிமினலு, நீ நல்லவன். ஆனா உன்னை கிரிமினலா மாத்தலாம்ல. டேய், என்ன பாக்குற? போதை ஊசியை உனக்கு போட்டு தான் வெளியே அனுப்புவேன். இவன் போதை மருந்தை யூஸ் பண்றான். படிக்கிற பசங்களுக்கு.
ஆமாப்பா, அதே நம்பர் தான்.
வா வா.
ஏய் வேணாம் சிட்டி.
கத்துறான் பாரு.
ஏய்
போட்டு விடுறா சீக்கிரம்.
இதோ போறேண்ணே.
ஏய் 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 வேணாம்டா வேணாம்டா. மாமா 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 இங்க பாரு மாமா. டேய் வேணாம்டா சிட்டி வேணாம்டா. டேய் சொல்றதை கேளுடா மாமா.
உன்னெல்லாம் இத்தனை நாள் கொல்லாம விட்டது தப்பு.
சீக்கிரம் வாங்க. பண்றீங்க
போடா போங்கன்றல, சொல்லிக்கிட்டே இருக்க.
படிக்கிற பையனை கடத்திட்டு வந்து ஊசி போட பாக்குறான் சார்.
ஏண்டா
சார்? நான்
ஏய் நடங்கடா. சத்யா, உனக்கு எதுவும் அடிபடல இல்லடா?
மாமா
டேய் டேய்
போயிட்டு மாமா.
ஏ வா
வா சத்யா.
இல்லையே,
எங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்க போலீஸ் ஒருத்தர் தான் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாரு.
விட்டுறாதீங்க சார், ஆ சரிங்க சார்.
நாங்க பாத்துக்கிறோம். ம்.
போலீஸ் எல்லாம் அனுப்பி நமக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
தெரியலடா. ஆனா
வா.
சத்யா கிடைச்சிட்டானாண்டி, உங்க மாமா போய் காப்பாத்து.
இல்லக்கா, உன் முகத்துல இருக்க சந்தோஷத்தை
யார் கொடுத்தது? ஏன்னா நாங்க
வேலைன்னு சொன்னோம்னா எதுக்கு போட்டோ எடுக்கிறேன்? அழுத்துங்களா? போதும், ஓப்பன் பண்ண வேணாமா? இப்போ
ம்.
கொஞ்சம் கட் பண்ண.
நீங்க பண்றது இருக்கே. இருங்க இருங்க
ஆ
இருங்க இருங்கன்று காது கொடுத்து கேட்க மாட்டேன்றீங்க.
ஆமாம், இருங்க, சவுண்டாக சொல்கிறேன்.
இருங்க இருங்க இருங்க.
இரு, கட் பண்ணு. போட்டாச்சு.
போதும்டா.